மூணாவது 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும்.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
Praise the Lord. தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைச்சிருப்பான். எங்கே நிலைச்சிருப்பான்? பரலோகத்தில். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. அப்போ இன்றைக்கு ரெண்டு காரியம் சொன்னேன். போன வாரம் ஒன்று சொன்னேன். எது தேவனுடைய சித்தம்னா, தேவனுக்கு சித்தம் என்பது பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பது. தேவனுக்கு ஊழியம் செய்வது தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் தேவ ராஜ்யத்தில் என்றென்றும் நிலைத்திருப்பான். Praise the Lord. இன்னையோட இதை முடிச்சிடுறது தேவ சித்தம். Praise the Lord.